Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது நிறைய விஷயங்கள், ஒரு வீடுன்னு இருந்தால் இது கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் இருக்கணும், இருந்தே ஆகணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ப்ராஃபிட் லெவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50-50, அதாவது ஒரு 10 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட என்ன ஏதுன்னு தெளிவாக பார்க்க போகிறோம். மெயினாக வந்து இவங்க ஓன் மேனுஃபேக்சர், ஓகேங்களா? ஸோ மேட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேட்டு. எதுக்காக இந்த வீடியோ இப்போ வருது அப்படின்னு பார்த்தா, ஸோ கேரளாவில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. அங்கே வந்து நிறைய வந்து இந்த மாதிரி மேட்லாம் வந்து சேல்ஸ் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இருந்தே வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணி வச்சா மட்டும் தான் உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபர்தராக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுற அப்படின்னாலுமே இது ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ஓகேங்களா? ஸோ என்ன ஏது மேட்டில் எந்த மாதிரி ரகங்கள் இருக்குது, என்ன ப்ரைஸ் தராங்க, அது போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி நம்ம எடுக்கலாம். வித் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் இங்கிருந்தால் டெலிவரி ஆகிட்டு இருக்குது. அதாவது கேரளா ஆகட்டும் சரி, கர்நாடகா ஆகட்டும் சரி, ஆந்திரா ஆகட்டும் சரி, நம்ம தமிழ்நாடு ஆகட்டும் சரி, எல்லா பக்கமே இவங்களுடைய மேட் தான் டெலிவரி ஆகிட்டு இருக்குது. ஸோ ஓன் மேனுஃபேக்சர், திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு 120க்கு மேலே தறி இவங்ககிட்ட இருக்குது, ஓகேங்களா? ஸோ என்ன ஏது மேட்டில் எந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேட்டுன்னு பொறுத்தளவுக்கு நிறைய மாடல்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் இவங்ககிட்ட அவைலபிள், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இதுதான் வந்து ஸ்டார்டிங், ஓகேங்களா? ஸோ 12 ரூபா இந்த மேட்டு. இந்த மேட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா. மோஸ்ட்லி நம்ம இடத்துல விற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 25 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்ககிட்ட எடுக்கணும் அப்படின்னா ஒரு பேல் கணக்கில் தான் எடுக்க முடியும். ஒரு பேல் 300 வரும், ஒரு பேலுக்கு 500 வரும். அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் எடுக்க முடியும். ஏன்னா இவங்க ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டு மேட்ஸ், சரிங்களா? இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸு, சைஸஸ்ஸு, இந்த மாதிரி எல்லா மேட்டும் அவைலபிள். இதோடைய ப்ரைஸ் நான் உங்களுக்கு ஓப்பனப்பாக சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட இவங்ககிட்ட வந்து ஒரு 36 ரூபா. நம்ம வெளியே பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் இவங்க வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ப்ராஃபிட் அமையும், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இன்னொரு ஹிண்ட்டு காட்டிடுற வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இங்கே வாங்க தம்பி, வாங்க. இது பாருங்கள், இது ஒரு மேட்டு தான். ஆனால் மோஸ்ட்லி இது கிடைக்காது, ரேரு. பார்த்தீங்களா எவ்வளோ சைஸ் இருக்குது? இது என்ன சைஸ்னு? இது 4க்கு 6, 4க்கு 6 சைஸ் மேட்டு.
4க்கு 6.
கிட்டத்தட்ட நீங்களே கெஸ் பண்ணுங்கள் இதோடைய ரேட் எவ்வளோ. வெளியே கொடுத்தாங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஈரோடு சைட்லேயே வந்து ஒரு 350லேருந்து 360 370 போயிட்டுருக்கு இந்த மேட், ஓகேங்களா? அதுவும் கிடைக்கிறது ரேர், இவ்வளோ தூரம் இவ்வளோ பெருசு கிடைக்கிறது ரேர். பட் இவங்ககிட்ட எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். இவங்ககிட்ட இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 240 மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இவங்ககிட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக நம்ம இடம் எங்கே இருக்குண்ணே?
சேலம் மேட்டூருங்க.
சேலம் மேட்டூர்.
மேட்டூர் நங்கவள்ளி.
கடை பேருங்க?
Sainathar door mats.
Okay, நீங்கள் மேனுஃபேக்சரா இல்லை வந்து ரீட்டைலரா?
மேனுஃபேக்சர்.
மேனுஃபேக்சர். எவ்வளோ தறி வச்சுருக்கீங்க?
120 வரைக்கும் மேலே ஓடுதுங்க.
120 தறி. ஸோ எந்த மாதிரி என்னென்ன மாதிரியான மேட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணே?
நம்மக்கிட்ட வந்து காட்டன் மேட்ஸ் ஃபுல்லாகவே இருக்குங்க.
ஓகே.
காட்டன் மேட்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது.
ம்.
மெயினான விஷயம் என்னென்னா ஒன்லி ஹோல்சேலர் மட்டும்தான்.
ஹோல்சேல் மட்டும்தான்.
ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டெயிலாம் கிடையாது கிடையாது.
ஓகே, ரீட்டைல் கிடையாது. ஓகே, அதாவது வியாபாரத்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
வியாபாரத்துக்கு மட்டும்தான். ஒரு 50 வகையான ஐட்டம் இருக்குது நம்மக்கிட்ட.
50 வகையான மேட்ஸு.
ஐட்டம்
அடேங்கப்பா, இவ்வளோ மேட் மூவ் ஆகுதா?
இவ்வளோ மேட்டெல்லாம் அதர் ஸ்டேட் தான். Other state, all India delivery கொடுத்துக்கலாம்.
other state தான். Okay okay, கொடுத்துக்கலாம்.
ஆல் இந்தியா டெலிவரி எங்கே வேணால் கொடுக்கலாம்.
ஓகே, ஆக்சுவலாக எங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ தறி இருக்குது நம்மகிட்ட?
தறிங்கிறது ஒரு 60 கிலோமீட்டர் லொக்காலிட்டியில் எல்லா தறியும் ஓடுது ஓடுது.
எல்லாம் தெரியும். மேட்டுக்கு தான்.
மேட்டுக்கு
மேட்டுக்கு மார்க்கெட் இவ்வளோ இருக்கானே?
மார்க்கெட்னா பையர்ஸ் அவ்வளோ இருக்காங்க.
Okay okay okay.
Buyers அவ்வளோ இருக்காங்க. அதான் அதர் ஸ்டேட் அதிகம்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்காங்க.
ஆ
பெங்களூர் அதிகம், கேரளா அதிகம். இதை விட்டால் மகாராஷ்டிரா, யூபி, உத்தரப்பிரதேஷ், டெல்லி, கான்பூர் ரெகுலராக அனுப்புகிறேன்.
ஓகே, எல்லா பக்கம் இதுக்கு உண்டான கான்பூர். அடேங்கப்பா, மேட்டுக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குது.
டிமாண்டு.
ஓ, ஆனால் ஒரு வீடுன்னு எடுத்துட்டா மேட் இல்லாத வீடே கிடையாது இல்லைங்களா?
ஆமாம், இப்போ நம்ம 24 ரூபாய்க்கு கொடுக்குற மேட்டை அவங்க வந்து 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
பா, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம், இப்போ நீங்கள் 2க்கு 4 ரெண்டரை மேட்டே வந்து எடுத்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட 96 ரூபா தான்.
ம் ம் ம்.
அவர்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து 310 ரூபாய்க்கு கொடுக்குறாரு.
310 ரூபாய்க்கு கொடுக்குறது.
ம், நம்மக்கிட்ட வந்து 96 ரூபா தான்.
எவ்வளோக்கு வாங்குறது? 96 ரூபா. ஆனால் கொடுக்குறது 310.
310 ரூபா.
ஆனால் பரவாயில்ல, நல்லா ஒரு மோர் தென் ப்ராஃபிட்டான ஒரு பிஸ்னஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்,
அது இல்லாமல் மெயினாக இந்த பிஸ்னஸுக்கு வந்து எப்பவுமே வந்து டிமாண்ட் அதிகம். மேட்டுன்றது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் சைஸில் வந்துட்டே தான் இருக்கும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா கேரளாவில் என்ன ஃபெஸ்டிவலு?
இப்போ வந்து மஜித் என்னமோ நடக்குது இப்போ பக்கமாக.
Okay okay okay. அதனால் நம்ம மேட் மூமெண்ட் நல்லா இருக்குது.
அதனால மூவ்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரி, இப்போ இன்கேஸ் நான் வந்து ஒரு புதுசாக ஒரு வியாபாரம் பண்ணுறேன், நான் மேட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணணுன்னா எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும்?
6000ங்க நார்மலாக பண்ணுற ஆளுங்களுக்கு 6000.
ஓகே,
கொஞ்சம் ஐயா பண்ணுற ஆளுங்களாம் ஒரு 50,000 இருந்தால் கூட போதும்.
50,000 ரூபா.
ம், ஆமாம், அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி
ரைட், 6000லேருந்து 50,000, அது அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இல்லைங்களா? சரி, ஓகே. இப்போ மேட் என்ன ப்ரைஸ்ன்றது பார்த்துடலாமா?
பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய மேட்டு இதோடைய சைஸ் என்ன?
13க்கு 19ங்க.
13க்கு 19. ரேட்டுங்க 12 ரூபா.
12 ரூபா.
ஓகே, ஒரு 20 ரூபாய் தாராளமாக சேல் பண்ணலாம் நம்ம.
25 ரூபாய்க்கு என்கிட்ட வாங்குற பாட்டி கொடுக்குறாங்க.
கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, இது பேலுக்கு எவ்வளோ மேட்னா வருது?
இது பேலுக்கு 400 to 500 போடலாங்க. கேட்குற அளவுக்கு போடலாம்.
ஓ, அப்போ நம்ம கேட்குறதா பேலு மினிமம் 300ஆ?
மினிமம் 300.
மினிமம் 300. ஓகே, இதுண்ணே?
அது 16க்கு 24 கம்பி மேட்டு, பவர் லூம்ஸ்.
ஆ, கம்பி மேட். ஓஹோ, Power looms.
மெயினான விஷயம் power looms. Power looms X 2 வருஷம் தாங்க அது.
ஓ, நல்ல லைஃப் கொடுக்கும்.
லைஃப் நல்லா வரும். நீங்கள் இழுத்து பாருங்களேன்,
ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஸ்ட்ராங்காக இருக்கும். பவர் லூம்ஸ் கரண்ட் தெரியல வர்றது.
ஓ, கம்பி மேட்டுன்னு வாங்க இது பேர் இல்லையா?
கம்பி மேட் இது பேர்.
ரைட்டு. இது ஒன்று இருக்குது. இதுவும் அதே தான்.
இது S box.
S box. ஓ, இதிலே Different
X box. box எல்லாம் கலர் ஒன்று ஒரு பேர்.
எக்ஸ் பாக்ஸு. இது மலர்,
மலர், டபுள் சைட் மலர்.
ஆஹா. ஓ, மேட்டுக்கு பேரே இருக்கா?
S cross.
S cross, cross ஆக்கிறங்காட்டி. ஆனால் சைஸ் ஒன்று தான், சேம்.
சைஸ் எல்லாம் சேம்.
ஓகே, இது பாருங்கள், welcome.
Welcome.
10ல் 5 வீட்டில் இருக்குது.
10ல் 5 வீட்டில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
Welcome. ஓகே, ரைட்.
சில்வர் ஜூபி.
சில்வர் ஓ, ஸோ நம்ம இந்த பேர் சொன்னோம்னா போதும்.
ஜூபி. பேர் சொன்னால் போதும்.
இவ்வளோ கவுண்ட் கொடுத்துருங்க இந்த பேரில் அப்படின்னு சொன்னால் போதும், கொடுத்துடலாம்.
Okay.
இதுங்க
Micro, double side micro,
Aha,
black and blue.
சூப்பராக இருக்குங்க கலரு. பட் இதெல்லாமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
வாஷிங் மிஷினே போடலாம்.
வாஷிங் மிஷினே போடலாம். ஆமாம், போட்டுக்கிறாங்க, நம்ம வீட்லேயும் போட்டுக்கிறாங்க washing machine.
Diamond, double side diamond.
Double side diamond. இது நிறைய பார்த்துருக்கோம்.
Chandramukhi.
Chandramukhi, Chandramukhi.
அது புள்ளி.
இவ்வளோ மேட்ரு இருக்குண்ணே.
இன்னும் நிறையா இருக்குது, அது கம்மி.
கிட்டத்தட்ட எவ்வளோ வெரைட்டி சொன்னீங்க?
50 வகை ஐட்டம் இருக்குது நம்மக்கிட்ட.
இது வரி
வரி, சிங்கிள் டைப் வரி. இது சிங்கிள் டைப்பு, அது டபுள் டைப்பு, அது வரி தான், Double type.
சிங்கிள் டைப்பு. இது வரி டபுள் டைப்பு. எவ்வளோ இருக்குது பாருங்க. என்ன இதில் ஒரு 5 ஐட்டம் வாங்கிட்டு போய் கலந்து கலந்து வச்சோம்னா வியாபாரம் நல்லா போகும் இல்லைங்களா?
ஓடும் ஓடும்.
5 ஐட்டம் போதும். 5 5 ஐட்டம் மாற்றி மாற்றி வச்சு வியாபாரம் பண்ணணும்.
கோபுரம் இது பேர்.
கோபுரம்.
ஸ்ரீமதி.
ஆ வாரப்பா. இது
அது இது மார்க்கெட்டுக்கு வந்து 20 நாள் தான் ஆச்சு.
புதுசு.
இது புதுசு, 20 நாள் தான் ஆச்சு.
ஓ, இதுக்கு என்ன பேர் வச்சுக்கிறீங்க?
Chain gold.
Chain gold.
அது பாருங்க, செயின் டைப்லேயே தான் இருக்கும்.
ஆமாம், செயின் மாதிரி மிங்கிள் மிங்கிளாக இருக்கு பாருங்க பின்னாடி முன்னாடி.
செயின் கோல்டு இது பேர். இது மார்க்கெட் வந்து 20 நாள் தான் ஆச்சு. இப்போ நான் யாருக்கும் கொடுக்கவே இல்லை.
பட் இந்த ஏரியா தான் வந்து தறி மேட்டுக்கு உண்டான தறி எல்லாமே இல்லைங்களா?
60 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுது எனக்கு.
எல்லாம். ஓ, ரைட் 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 ரைட். இது பாருங்க, இது பேர் என்ன?
இது பேர் கோல்டு, கோல்டு ஃப்ளவர்.
ம், சூப்பர். இந்த மாதிரி நிறைய இருக்குது பாக்ஸு,
அது பார்ட்டி. இன்னும் பார்க்காத ஐட்டம் நிறையா இருக்குது.
நிறைய இருக்குது. ஸோ இதில் எப்படி வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அதை ஷேர் பண்ணிடுவீங்களா? கலர்ஸ் எல்லாமே ஷேரிங் தான், அதுலேருந்து நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாட்ஸ்அப்பில் ஃபுல்லாக எல்லாம் ஷேரிங் தான் எல்லாருக்குமே. எல்லாம் அது யார் எது வேணுமோ அதை அனுப்பி இவ்வளோ பீஸ்னால் நம்ம பார்சல் போட்டுடலாம்.
ரைட்டு. அப்போ இது
ரவுண்டு.
ரவுண்டு மேட், அந்த சும்மா நம்ம ஹாலில் அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ம், ஹாலில். ம்,
ரவுண்டு மேட்டு. இது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த மேட்டு. மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய இந்த மேட் பார்த்துருப்பீங்க. இதுலேயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ், க்ரீன் இருக்குது,
ஒரு கட்டுக்கு 5 கலர்.
5 கலர் ஒரு கட்டுக்கு. ஓகே, இது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அது oval type, handloom, hand working.
handloom முடிச்சு முடிச்சு அந்த முடிச்சு பார்த்தாவே தெரியுது.
அதான் ஹேண்ட் ஒர்க்கிங் அது பேர்.
ஆ, சூப்பராக இருக்குண்ணே. இது சைஸு
அது சைஸ் வந்து 24க்கு 19.
24க்கு 19.
ம்,
ஓகே. இதோட பெருசு எல்லாமே இருக்குது.
இருக்குது. என்ன எவ்வளோனா எடுத்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. இது எல்லாமே என்ன?
அது எல்லாமே காட்டன் நார்மல் ஐட்டம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ, இது பாருங்க எப்படி இருக்கு.
16 ரூபா தான்.
16 ரூபா. பரவாயில்லையே, 16 ரூபாய்க்கு.
16 ரூபா தான் அது.
ஆ, விற்கிறது
அது அதிகமாக எடுத்தோம்னா நம்ம அது விற்கலாம், 30 ரூபாய்க்குமே விற்கலாம்.
அதிகமாக எடுத்து இன்னும் அதாவது குவான்டிட்டி அதிகமாக எடுக்க எடுக்க ரேட்டும் கம்மியாகும்.
அதிகமாக எடுத்தால். ஆமாம், 1000 பீஸ் எடுத்தால் கட்டுக்கு 25 ரூபா குறையும்.
ஆ, பாருங்க நிறைய இருக்குது. இதா
அது ஃபுல்லாக அந்த ரூபாய் தான்.
இது எல்லாமே.
அது எல்லாமே அதுக்கு அடுத்த ரூபா அதே தான்.
இதுவும் ஓகே. இதுதான் கட்டு
அதான் ஒரு கட்டு.
வரும்போது நமக்கு இப்படி தான் வரும் இல்லைங்களா?
ஆமாம், இப்படி தான் வரும் பேக்கிங், இப்படி தான் வரும்.
ஓகே. பட் எதனால் இந்த மேட்டுக்கெல்லாம் இவ்வளோ டிமாண்டு?
டிமாண்ட்னா அது வந்து அதிகமான சேல்ஸ், பையர்ஸ் வெளியில் அதிகம்.
ஓகே, அதிகம்.
ஆமாம், இப்போ மகாராஷ்டிரா யூபியில் எடுத்தால் தயாரிப்பு கிடையாது.
ம் ம். ஓ, இங்கே இருந்தால் போகுது, நம்ம இடத்துல இருந்தால் தயாரிச்சு போகுது.
அங்கேருந்தா நம்ம இடத்துல தயாரிப்பு.
Right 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 right.
VRL all India கொடுக்குறோம்.
ஓ ஓ, VR.
VRL all India.
Okay okay.
அது லோக்கல் நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகானா எம்எஸ்எஸ், MSS A1 acre.
ம் ம் ம். என்ன இன்னைக்கு போட்டால் நாளைக்கு வந்துடுது.
ஆமாம், அதர் ஸ்டேட் வந்து 3 நாள், நம்ம தமிழ்நாட்டில் போட்டால் நாளைக்கு.
அதான் ரைட். ம். ஓகே. ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்டே இருக்கணும் டெய்லியுமே இல்லைங்களா?
டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். அது பாருங்க, அது பனியனு, அது எடுத்து கூட பாருங்களேன்.
ரைட் ரைட். இது என்ன, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கீழே கீழே போடு.
போடுங்க கீழே. ஓ, இது அந்த சைடு ஸ்டிச்சு கவர் பண்ண மாதிரி.
ஸ்டிச்சிங்கு. ஆமாம்,
இது என்ன ரேட் வருதுண்ணே?
இது ரேட்டு சொல்ல முடியாதுங்க, இருந்தாலும் சைஸ் சொல்கிறேன் இதுக்கு.
சரி, சைஸ் சொல்லுங்கள்.
ஏன்னா இது அதிகமான மூவ்மெண்ட்டு, நம்ம ஆளுங்க நிறையா எடுக்கிறாங்க, ரேட்டு உடைக்கக்கூடாது.
ஓகே, சரி, ரைட்டு. இது சைஸு?
16க்கு 27 ஸ்டிச்சிங்கு, சைடு ஸ்டிச்சிங்கு.
ஆ, அதான் சைடு ஸ்டிச்சிங்கு.
இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது, வெளிநாட்டுக்கு போகுது.
அதாவது அந்த நூல் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக சைடு ஸ்டிச்சிங் கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்,
ஓகே.
அது இல்லாமல் இது வந்து வெளிநாட்டுக்கு போகுது அதிகமாக.
ம், பாருங்க.
எல்லாம் 5 கலர் இருக்கும், ஒவ்வொரு கட்டுக்கும் 5 கலர்.
ஓகே, நல்லா இருக்கு. பட் கீழே போடல் வழுக்காதாட்டுக்கு.
வழுக்காது, நீங்கள் நின்று கூட பாருங்கள்,
ஆமாண்ணே, நல்லா இருக்கு.
வழுக்காது.
ஓகே, சூப்பர். இது நம்ம ஆக்சுவலாக இது பார்த்தோம், பெரிய மேட்டு.
ம், அதுக்கு அடுத்த மாடல் கம்பி.
இது பாருங்க, இது உங்களுக்கு அப்படிங்க தம்பி. இந்த மேட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கண்ணா?
ஆனால் மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்களே, பெரிய வாசப்படி கொண்ட வீடு இருக்குதுல்ல, அதுக்கு இது வாங்குறாங்க.
ஆமாம், அதுக்கு போடுறது.
ஆமாம் ஆமாம், நம்ம அந்த பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்குல்ல, வெயிட் வரும்.
அட்டேங்கப்போ, இவ்வளோ பெரிய வாசப்படிக்கு. ஆனால் வெயிட்டு சரியான வெயிட்டு.
கிச்சனுக்கு யூஸ் பண்ணலாம் மெயினாக.
ஆ,
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பெரிய பெரிய வீட்டுக்கு முன்னாடி போடுறது கிச்சனை தான் மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. அதான் கால் வலி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே போட்டு நின்றுக்கிறாங்க மேலே, நல்லா மெது மெதுவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு.
மெது மெதுவாக இருக்கும்.
அது இல்லாமல் டைல்ஸ் மேக்ஸிமம் டைல்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி மேட்டு போட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க.
டைல்ஸு வழுக்க வழுக்காது.
ஏன்னா டைல்ஸோட அந்த கூலிங் வந்து காலுக்கு ஏறாது, அதனால் மேட்டு போட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆமாம், அது இன்னொரு விஷயம் என்னென்னா அது வழுக்காது, மெயினான விஷயம்.
ஆஹா, அப்புறம் ஆனால் வெயிட்ண்ணே, ரொம்ப வெயிட்டு பா.
வெயிட்டு
அது கொடுங்க. ஆ, இது பாருங்க, இது வந்து ஹேண்ட்லூம் தான்.
அதே ஹேண்ட்லூம் தான், அதே ஹேண்ட்லூம் தான். இது பாருங்கள் பட்டை. அது வந்து சாதா, இது பட்டை.
சரி, பட்டை.
ஆமாம்,
ஆமாம், நல்லா கெட்டியாக இருக்குது. இல்லை அடித்து போட்டு துவைச்சாலும் ஒன்றாகாது.
ஒன்றாக. இது எக்ஸ்போர்ட்னா எக்ஸ்போர்ட்டு இதுதான் விலை அதிகம் இருக்கிறதுலையே.
எக்ஸ்போர்ட்டு. ஓகே. ஓ, எதனால்?
இது வந்து பாரு, 2-3 கலர் எடுத்து காமி பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு கலராக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா மேட்டே ஒரு வித்தியாசமான மேட்டு. திருப்பி காமி.
ஓ, பரவாயில்ல, எக்ஸ்போர்ட் ஆகுது.
எக்ஸ்போர்ட் இது.
ஓகே.
இது எல்லா கலருமே இருக்குது நம்மக்கிட்ட.
பட் கலருக்கு பஞ்சம் இல்லை.
கலருக்கு பஞ்சம் இல்லை.
ரைட்டு. இது பாருங்க, எல்லோ, லெமனு.
லெமன்,
ம்.
ரெட்டு,
ரெட்டு. இது சூப்பராக இருக்கு பாருங்க.
அது மேலே கம்மி நல்லா. அது robo, Robo,
Robo. ஓ, robo mat.
Robo mat இது பேர்.
ஓகே.
16க்கு 27.
ம்.
இது ஸ்மால் சைஸு,
ஆ, சின்னது.
சின்னது. அதில் பெருசு 19, 13க்கு 19 பெருசு.
ஓகே. ஆஹா.
16க்கு 22 சைஸு.
ஓகே.
இது பட்டை மேட்டு, பட்டை.
பட்டை. ரைட்.
ஓகே. அடுத்து ரென்னர்.
ரன்னர்.
ரென்னர் 2க்கு 6.
இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கு இல்லையா?
பக்கா குவாலிட்டி இது.
ஓ, 6க்கு 2.
6க்கு 2
சூப்பர்ண்ணே. ரன்னரு.
ரென்னர்.
ஓகே.
அது வரி ரென்னர், வரி
ரன்னர்லேயே வரி. ஓகே. ஆனால் இதோடைய பேர் வந்து ரன்னர்.
ரென்னர்.
ம்.
ரென்னர்னா பெரிய சைஸ்.
ஓகே. அடுத்தது என்ன?
இதுதான் பாருங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்மகிட்ட வருது.
ம்.
கலர் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது மேட்டு. அப்போது நேரில் வந்து பார்த்து எடுக்கலாம்.
நேரில் வந்து எடுக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், ஃபோன் பண்ணால் நாங்கள் எங்கே தான் அனுப்பி விட்ருவோம்.
நேரில் வந்து எடுக்கலாம். ம் ம் ம்.
இது 6 அடி அதுலேயே.
6 அடி.
இல்லை சார், 4 அடி.
ஆஹா.
நல்லா காமிடா. இது 6 அடி.
6 அடி.
சந்திரமுகி
ஓ, நம்ம அந்த சின்ன மேட்டில் பார்த்ததே இப்போ ரன்னர்லேயும் இருக்குது நமக்கு.
சின்ன மேட்டர், இது பெருசு. ரென்னரில் எல்லாமே இருக்குது,
ஓகே ஓகே ஓகே. அப்போ எல்லா சைஸும் எல்லாத்துலேயும் அவைலபிள்னு சொல்லுங்கள்.
எல்லாமே இருக்குது. இன்னும் வரும் பாருங்கள், இன்னும் இருக்கும். அது 4 அடி.
ம்.
சந்திரமுகி 4 அடி,
4 அடி, 4 அடி, 6 அடி, 3 அடி.
3 அடி, எல்லா சைஸுமே இருக்கும்.
Okay okay okay.
அது வரியில் வந்து 4 அடி.
4 அடி. ம்.
வரி மேட்டு பார்த்தோம்ல, அதுலேயே 4 அடி.
ஆமாம் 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 ஆமாங்க.
இது ரென்னர்.
ம்.
இது 2.5க்கு 6. ஃபுல்லாக வரி.
6, 2.5க்கு 6. நல்லா அகலமாகவும் இருக்குது, நீளமாகவும் இருக்குது.
2.5க்கு 6 அகலமாக இருக்கும். செஸ் பாக்ஸ் இது பேர், செஸ் பாக்ஸ்.
ஆ, இந்த சாப்பிடும்போது இதில் போட்டு கூட உட்காந்து கூட சாப்பிட்டுக்கலாம் நம்ம.
உட்காந்து சாப்பிட்லாம்.
ஓகே.
இதில் அதிகமாக பாய், ஆமாம் பாய்க்கு பதிலாக இது அதிகமாக வந்து முஸ்லீம்ஸ் தான் வாங்குறாங்க, தொழுகிறதுக்கு வாங்குறாங்க.
பாய்க்கு பதிலாக. ஆஹா. ஓ, ரைட், பரவாயில்ல.
ஸ்ரீமதி
ஸ்ரீமதி. ஸ்ரீமதி சின்னதுலேயும் இருக்குது, பெருசுலேயும் இருக்குது.
பெருசுலேயே இருக்குது.
<laughs> ஸ்ரீமதி.
2க்கு 6.
ஓகே.
சிம்லா.
சிம்லா 4.
சிம்லா 4 அடி.
ம்.
சிம்லா.
ஓகே.
சிம்லாவில் 6 அடி அது.
ரைட்.
அப்போது நம்பி தாராளமாக நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் இதில்.
பண்ணலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ சரக்குனாலும் நான் ரெண்டே நாள் ரெடி பண்ணி கொடுப்பேன். 3 அடி செஸ் பாக்ஸு, 6 அடி பாருங்கள்.
2 நாள். 6 அடி.
ஃபுல்லாக நீட்டு விடு.
சூப்பர்.
கலரிங்கோசரமே பணம் உண்டு.
கண்டிப்பாண்ணா. ஆனால் இதெல்லாமே வந்து நம்ம டபுள் த்ரீ ரேட் தான் எல்லாமே இல்லைங்களா?
ஆமாம், நம்ம கொடுக்குறதாலும் டபுளாக வைக்கலாம், ட்ரிபிளாக வைக்கிறாங்க சென்னை சைடு.
ஓகே. அடேங்கப்பா. ஆமாம், சென்னை சைடு வந்து மூவ்மெண்ட் கம்மி இல்லை. அதாவது ரேட்டு வச்சு விற்றா தான் அவங்க கட்டுப்படி ஆக முடியும்.
ரேட் வச்சு தான் கட்டுப்படி ஆகும்.
Right, okay. But ஆனால் இப்போது மேட் ரேட்டு, மேட் வச்சுருக்கிறோம், மேட் சேல்ஸை பற்றி பார்த்தோம், என்ன ரேட்டுன்னு பார்த்தோம். பட் இந்த மேட்டு நெய்கிற அந்த இது இருக்கு இல்லையா, இது பேர் என்ன சொல்லுவாங்க?
மிஷினு Handloom machine
Handloom machine. Handloom இது எதுக்காக நான் வச்சுருக்கிறோம்?
இது இந்தியா ஃபுல்லாக அனுப்புகிறாங்க எல்லாருமே. நான் வீட்டில் லேடிஸ்லாம் வாங்கி ஓட்டுறாங்க.
ஓகே ஓகே. அப்போ இதுவும் நம்ம வாங்கிக்கலாம்.
இது நாங்கள் எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் எல்லாமே நாமளே தரோம்.
ரைட் ரைட் ரைட்டு, சூப்பரு. அப்போது இதுக்கு நம்ம தெரியணுமே, எப்படி நெய்யறதுன்றது தெரியணுமே.
அது ஒரு 1 hour problem தாங்க. வீடியோ பார்த்தா கற்றுக்கலாம்.
வீடியோ பார்த்தே கற்றுக்கலாம். அப்போ நம்ம ஒரு உற்பத்தியாளராகவும் மாறிக்கிறோம்.
ஆமாம், உற்பத்தியாளரும் மாற்றிக்கலாம். இது மெட்டீரியல் எவ்வளோ வேணால் தரலாம்.
சூப்பரு. ஆமாம், இது எங்கே மயிலாடுதுறை போகுதா?
ஆமாம், மயிலாடுதுறை
ரைட்ண்ணே, பரவாயில்லையே. வேணா மேட்டு வாங்கிக்கலாம், இல்லை வந்து நம்ம உற்பத்தி பண்ணதை நம்ம வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த நம்ம அதில் உற்பத்தியும் பண்ணிக்கலாம்.
உற்பத்தியும் பண்ணிக்கலாம்.
சூப்பரு. அப்போ இது கேட்டாலும் நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்க.
லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்ல கரெக்டான விலை. ஆமாம்,
ஓகே. என்ன மெட்டீரியல் இது?
இது வந்து நம்ம இதுதாங்க, இரும்பு தான்.
MS.
ஆமாம்,
Okay, right right. ஆனால்
ஆனால் குவாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் ரகம்.
பரவாயில்ல. அப்போ இதுவும் அவைலபிள். நம்ம கால் பண்ணால் இதுவும் நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
Right, okay. So ஃபைனலாக இதுதான் விஷயம், ஓகேங்களா. கிட்டத்தட்ட 3 அடி வேணுமா, 4 அடி வேணுமா, இல்லை சின்னது வேணுமா, இல்லை வந்து 6 அடியில் வேணுமா, இல்லை எந்த மாதிரி வேணாலும் இவங்களால வந்து இவங்களுக்கு பண்ணித்தர முடியும். உங்களுக்கு நீங்கள் வேண்ட பட்சத்துக்கு ஆல் ஓவர் இந்தியா எங்கேருந்து கூப்பிட்டாலும் இவங்களால கொடுக்க முடியும், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக கீழே போயிட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்க. அது இல்லாமல் நேரில் வரணும் நான் பார்த்து எடுக்கிறேன் அப்படின்னா இவங்களுடைய லொக்கேஷனை ட்ராப் பண்ணி விட்டுறேன். கிளிக் பண்ணினா இங்கேயே கொண்டு வந்து விட்டுரும், ஓகேங்களா. ஸோ பிஸ்னஸ்க்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியான வீடியோவை இது அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.